ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ஒரு chicken biryani தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நைட்டு ஒரு nine o'clock chicken biryani சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. பேரடைஸில் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா ஒரு பிரியாணி டூ ஃபிஃப்டி, டெலிவரி சார்ஜோடு three hundred. So hundred rupees chicken வாங்கிட்டு வந்து நாலு பேர் சாப்பிட்டாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி ஹோல் கரம் மசாலா போட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் அரைச்ச பேஸ்ட்டு. இது வந்துட்டு காரத்துக்கும் அப்புறம் ஃப்ளேவருக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டி குட்டி தக்காளி ரெண்டு, புளிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக கம்மியாக தக்காளி போட்டுக்கலாம் பிரியாணிக்கு. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா மேஷ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக் சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு அரை கிலோ சிக்கனில் எலும்பு பீசஸ் மட்டும் எடுத்தேன். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட வாங்கிட்டு வந்தாங்க ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. ஸோ ரெண்டாக பிரித்து எலும்பு இருக்கிறத பிரியாணிக்கும் கொஞ்சமாக பெப்பர் சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் சிக்கனாக. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இவ்வளோ தான் மசாலா. மிளகு சீரகம் அரைச்சி போட்டிருக்கிறதுனால காரத்துக்கு போதும், பசங்களும் சாப்பிட்றாங்க. கொஞ்சமாக கர்ட் சேர்த்துட்டேன். சிக்கன் சாஃப்ட் ஆகட்டும். ஒரு கையளவுக்கு புதினாவும் மல்லியும் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அந்த மசாலா கூட புதினா மல்லியும் வதங்கட்டும். கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை போடணும், ஸோ எடுத்து வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரம் ஊற வச்சு கால் கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேன். கால் கிலோ அரிசி, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி, ரெண்டு விசில் வச்சு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பதம் கரெக்டாக வரும். இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு ஒரு பத்து முந்திரி போல் உடச்சி போட்டுக்கிறேன். முந்திரி வந்து ஃபஸ்ட்டே போடுறதோட இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரை லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு விசில் கணக்கு பண்ணி வச்சுக்க வேண்டியதான். நம்ம நார்மல் ரைஸை விட பாஸ்மதி ரைஸ் சீக்கிரம் வெந்துடும், உடஞ்சிரும். அதனால் ரெண்டு விசில் மட்டும் வச்சுட்டு பத்து நிமிஷம் ப்ரெஷர்லேயே வச்சுட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கரெக்டான பதமாக இருக்கும். ஸோ பாஸ்மதி ரைஸ் எப்போவுமே அதிக விசில் வைக்காதீங்க. இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எம்மியாக இருக்குது. அந்த முந்திரி பருப்பு சிக்கன்லாம் மேலே தெரியுது, மல்லித்தழைலாம் நல்லா சூப்பராக அடி வரைக்கும் வந்திருக்கு. சில நேரம் பிரியாணி வைக்கும்போது மேலே நல்லா அப்படி கலராக இருக்கும், உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி வேகாமல் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ அதனால் அடி வரையும் கிண்டு பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பெப்பர் சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் பண்ணது பெப்பர் சிக்கன் கேன்சல் ஆகி சிக்கன் தயிர் கிரேவி, வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஒரு கிரேவி. இதோட ரெசிபி நான் தனியாக போடுறேன். அன்றைக்கி நைட்டு ஒரு பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு, என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ தனியாக ஒரு நாள் பண்ணி போடுறேன். சூப்பரான பாஸ்மதி ரைஸ் பிரியாணியும் ஒரு கிரேவியும் ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு நைட்டு பத்தரைக்கு சாப்பிட்டா.